தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன்.
சமூக செயற்பாட்டுக்கு பாதுகாப்புங்கிற ஒரு கோரிக்கையில ஒரு எழுத்தை நம்பி இங்க வந்திருக்கிறாங்க. அதனால அதற்கான கூட்டத்தை நம்ம தனியா போடுங்க, அங்கேயும் பேசுவோம். இது வந்து சமூக செயற்பாட்டாளருடைய பாதுகாப்புக்கு என்ன பண்ணணும் அதை மட்டும் பேசுங்க.
எதற்காக ஒற்றை கருத்தாக சமூக செயற்பாட்டாளர் பாதுகாப்புக்காக மட்டும்தான் என்பதை
தேவையோ அதனுடைய கோரிக்கையை மட்டும் வைங்க. அவங்கவுங்க நினைச்சதெல்லாம் நக்கிறதுக்கான இடம் இல்லை இது.
பேசுனதுனால என்னால பேச முடியல, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் பிரபஞ்சத்தை நேசிக்கும் ஆத்மாவாக இங்கே வந்திருக்கிறேன். மனிதர்களை நான் பார்க்கவில்லை. ஏனென்றால் மனிதன் என்பவன் மாறுபட்டுக் கொண்டே வாழ்கிறார். இங்கே முதியோர்கள் அவரோட கருத்தை பதிவு செய்யணும். ஆகையால் அடுத்தவர்கள்.
அவங்களுக்கு எப்படி நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த அந்த செய்தியை பத்தி பேசுங்க ப்ளீஸ்.
அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் முதலே தெளிவா சொல்லிட்டாரு. இங்க வந்து பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பல்வேறு சித்தாந்தங்களை கொண்ட தோழர்கள் குழுமி இருக்கோம். அதனால இந்த மாநாட்டோட இரண்டு கருத்துக்கள். ஒன்று, அவங்கவுங்க ஊர்ல இந்த இயற்கை வள பாதுகாப்பு சமூக செயல்பாட்டாளர்கள் துன்புறுத்தப்படுவதோ கொலை செய்யப்படுவதோ சட்ட விஷயங்களை பற்றிய கருத்துக்கள். இரண்டாவது, அவங்கவுங்க பகுதியில என்னென்ன கள பிரச்சனைகள், இயற்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. என்னை பொறுத்த மட்டில் நீங்க சொன்னீங்க சமூக செயல்பாட்டாளர்கள் பாதுகாப்புக்கான மற்ற சமூக செயல்பாட்டு இயக்கங்கள் அது கட்டாயம் பண்ணணும். ஏன்னா அது பண்ணாதான் இன்னைக்கு பத்திரிகையிலேயே செய்தி வருது, இல்லாட்டி வரமாட்டேங்குது. அப்படிங்கிறப்போ அதற்கு அதெல்லாம் பெருசு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்கு. உதாரணமா மதுரையில டங்ஷன் எதிர்ப்பிற்கு பிஜேபி எதிர்ப்புன்னு நிறைய நல்லா.
அவங்க எதுந்தாலும் செய்யலாம், எதுந்தாலும் மறைக்கலாம். அதன் அடிப்படையில் அவங்களுடைய படுகொலை நேர்ந்து சில சமயத்துல உயிர் தப்பிடுறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம இன்னொரு சிக்கல், அது ஒரு சிக்கல் இருக்கு. அது மாதிரி மக்களுக்கு இங்க போராடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மூலியமா கனிம வள அந்த பாதுகாப்புக்கு பாடக்கூடிய இதுல இந்த கள்ளக்கடை பகுதியை பத்தி பேசினாங்க.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.